இப்போது தற்காலம் உள்ள நிலைமைக்கு மக்கள் அப்படி தவிக்கிறான், வெளியே தெரியாது, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்படியே தவிக்கிறான் மக்கள். 3 நேரம் சாப்பிட்றவங்க எத்தனை பேருன்னு கேட்டான். 10 தானே, 100க்கு 10 பேரோட 3 நேரம் சாப்பிட்றது 100க்கு 10 பேர் தான். 2 நேரம் சாப்பிட்றது 10 பேர். ஆக வறுமை வாட்டி வதைக்குது, அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டான். பல்வேறு வகையான varigal. ஆனால் ஒரே ஒரு வரி இல்லை. நடந்தால் வரி இல்லைன்னா, உட்கார்ந்தால் வரி. நம்ம வருங்காலத்து வரப்போகுது. இன்னும் வேணும். இவனுக்கு ஆட்சி செய்தால், மனிதர்கள் ஆட்சி செய்தால் உட்கார்ந்தா வரி, நின்னா வரி, நடந்தா வரி, எச்சு துப்புனா வரின்னா பார்த்துக்கிட்டே இருப்பேன். எங்கே எச்சு துப்புனான்னு என் மேலே துப்புளி இல்லை. ஆனால் மனிதர் ஆட்சி ஒழிய வேண்டும், ஞானிகள் ஆட்சி வர வேண்டும். மனிதர் ஆட்சி ஒழிய வேண்டும், மனிதர் ஆட்சி ஒழிய வேண்டும், மனிதர் ஆட்சி ஒழிய வேண்டும், மனிதர் ஆட்சி அழிய வேண்டாம். இது சாபம். இது அதே பண்புள்ள மக்கள் இருக்கா இல்லையா, அவன் வாழ்வான். பண்புள்ள மக்கள் வாழ்வார்கள், கயவர்கள் அழிவார்கள். பண்புள்ள மக்கள் வாழ்வார்கள். அதே ஆட்சி உள்ள மக்கள், பண்புள்ள மக்கள் இருக்கான், யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவனால் செயல்பட முடியலை. ஆக பண்புள்ள மக்கள் ஆள போகிறார். இந்த ஆண்டிலே இன்னும் 10 மாதம் இருக்குது. பண்பு அது அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை ஆளும். ஏன்னா அவ்வளோ வல்லமை. உண்மைதான் ஐயா. அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை ஆளும். நம்ம தமிழர் தான், நம்ம அன்பர்கள் தான் வாழ்வார், ஆட்சி நடத்துவார்கள். பொருள்பட்டை விரும்ப மாட்டார்கள். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவராக இருப்பார்கள். உயர்ந்த பண்பாளர் மக்கள் நம்ம மக்கள். ஆக அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை காப்பாற்றும். அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை ஆளும்.